ஹாய், இன்றைக்கி கொடமிளகாய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்தெடுக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்குறதுக்காக சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து ஒரு கொடமிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த கேப்சிகத்தையும் நம்ம இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். Capsicum chutney சூப்பராக இருந்துச்சு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தனியாக ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து இறக்கிட்டோன்னா சூப்பரான.